கார்த்திக் தீபா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். தீபா வந்து பாட்டு பாடுறதுக்கு ஆடியோ கம்பெனிக்கு போய்த்தா அங்கே வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் தீபாவோட அப்பாவுக்கு தர்மலிங்கத்துக்கு ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே கார்த்தி பக்கத்தில் இருக்கார். இன்னொரு பக்கம் தீபா பாட்டு பாடி முடிக்கிறாங்க. அங்கே பாட்டு பாடி முடித்ததோட வெளியில் வந்ததோட ரக்ஷன் அந்த மியூசிக் கம்பெனியோட ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ஒரு பாட்டை நான் கேட்டதே கிடையாது, அப்பாவுக்காக அப்படி உருகி பாடியிருக்கீங்க, இந்த பாட்டு கண்டிப்பாக ஹிட் ஆகும், நீங்கள் ஹாப்பியாக உங்கள் அப்பாவை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. தீபாவும் சரி ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு நேராக அவங்க ஹஸ்பண்ட் கார்த்திக்கு அவங்க கால் பண்ணுறாங்க. அப்போ கார்த்திக் காலை அட்டன் பண்ணி, சொல்லுங்கள் தீபா, பாட்டு பாடி முடிச்சாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. தீபாவும் பாட்டு பாடி முடிச்சாச்சு சார், என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிடுங்க, அப்பா பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் தீபா சொல்கிறத கேட்டுக்கிட்டு தீபாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ தீபா கேட்குறாங்க, எதுக்கு சார் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம் அப்படின்னு. அப் அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, சும்மா தான் தீபா வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அங்கே போய் பார்த்தா தர்மலிங்கம் ஹாஸ்பிட்டலில் அங்கே அட்மிட் பண்ணியிருக்கிறாரு. அவங்களுக்கு ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அங்கே ஜானகியும் மைதிலியும் இருக்காங்க. ஜானகி யாருன்னா தீபாவோட அம்மா, மைதிலி தீபாவோட அண்ணி. தீபா வந்து இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கார்த்தியை கேட்குறாங்க. ஜானகி வந்து உடனே அங்கே அழுகுறாங்க. அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண வச்சுருந்த காசை தான் உனக்கு வந்து நகை எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு நகை எடுத்து கொடுத்ததால இங்கே பிரச்சனை பெருசாகிட்டு இங்கே அதனால் ப்ராப்ளம் ஆகிட்டு அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏழு லட்ச ரூபா பணத்தை கார்த்தி தான் கட்டுனாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு உடனே தீபா ஷாக் ஆகிட்டாங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான எபிசோடெல்லாம் நடந்துச்சு. Thanks for வாட்சிங். பாய்.